எக்ஸாம்பிள், சில பேஷண்ட்ஸுக்கு ட்ரெயின் நீடில் தேவைப்படலாம். சில பேஷண்ட்ஸுக்கு மயோஃபேஷியல் ரிலீஸ் இல்லைன்னா வந்து அந்த இடத்துக்கு நிறைய வந்து நாங்கள் ஃபிசியோதெரப்பி, அட்வான்ஸ்டு ஃபிசியோதெரப்பி எக்யூப்மெண்ட்ஸை வச்சும் அட்வான்ஸ்டு ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்ஸும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி கொடுத்து ஒரு வாரத்தில் இவருக்கு 80% கம்ப்ளீட்டாகவே நல்ல ரிசல்ட் கொண்டாந்து கொடுத்துட்டோம்.
உங்களுக்கு வரும்பொழுது என்னென்ன ப்ராப்ளம் சார் இருந்ததுங்க?
வரும்போது எனக்கு இந்த ஒரு சைடு புருவம், ஒரு முகவாதம், பக்கவாதம், முகவாதம் இருந்துச்சு.
ஆ. ம்.
இந்த புருவம் தூக்க முடியாது.
ம்.
சிரிச்ச இந்த வாயில் சைடு மட்டும் வராது. இந்த ஒரு சைடு வேலை செய்யாது. இப்போ ஓரளவு எல்லாமே வேலை செய்கிற மாதிரி.
ஹாய், நான் doctor Jayachandran, Sun hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா bells palsy, அதாவது முகவாதம். முகவாதம் பற்றி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ தெளிவாக போட்டிருக்கோம். அதில் வந்து கம்ப்ளீட்டாக முகவாதம் வந்ததுன்னா என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணுன்றது போட்டிருக்கோம். அதோட லிங்கை இந்த வீடியோ கீழே நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டுக்கு முகவாதம் வந்திருக்கு. எதனால முகவாதம் வந்தது அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட்டு, அந்த ஆக்சிடென்ட்னால முகவாதம் வந்திருக்கு. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அவங்க ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு தலைக்கு ஸ்கேன் பண்ணி எல்லாமே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு முகவாதம் வந்ததுனால அங்கிருந்தே வந்து நம்மக்கிட்ட ஓபியா ஒரு 3 நாள் வந்து பார்த்தாங்க. 3 நாள் வந்து பார்த்துட்டு அதுக்கடுத்து கண்டினியூஸாக நம்மக்கிட்ட ஐபியா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஒரு வாரம் இங்கே தங்கியிருந்து பார்த்தாங்க. என்ன முகவாதத்துக்கு தங்கியிருந்து பார்த்தாங்களா அப்படின்னா, ஆமா, முகவாதத்துக்கு தங்கியிருந்து பார்க்க வேண்டிய அவசியம் சில பேருக்கு தேவைப்படலாம். அவங்களுக்கு நார்மலா கொடுக்குற ஸ்டிமுலேஷன், மசாஜ் எக்ஸசைசஸ் மட்டும் இல்லாம நாங்க நிறைய விதமான ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுத்தோம். எக்ஸாம்பிள், சில பேஷண்ட்ஸுக்கு ட்ரெயின் நீடில் தேவைப்படலாம். சில பேஷண்ட்ஸுக்கு மயோஃபேஷியல் ரிலீஸ் இல்லைன்னா வந்து அந்த இடத்துக்கு நிறைய வந்து நாங்கள் ஃபிசியோதெரப்பி, அட்வான்ஸ்டு ஃபிசியோதெரப்பி எக்யூப்மெண்ட்ஸை வச்சும் அட்வான்ஸ்டு ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்ஸும் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி கொடுத்து ஒரு வாரத்தில் இவருக்கு 80% கம்ப்ளீட்டாகவே நல்ல ரிசல்ட் கொண்டாந்து கொடுத்துட்டோம். இந்த வீடியோவில் அவருக்கு என்ன பிரச்சனை வந்தது, இங்கே என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம் அப்படிங்கிறத அவரே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார். இப்போ அவர் எந்த அளவுக்கு புருவத்தை தூக்குறாருங்கிறதையும் சொல்லுவார். வரும்பொழுது ஒரு சுத்தமாக வந்து அவரால் வந்து புருவத்தை தூக்க முடியல. ஒரு 3 டேஸ்லேயே கொஞ்சம் புருவத்தை தூக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு 7 டேஸ் கழிச்சு எந்த அளவுக்கு புருவத்தை தூக்குனாருங்கிறதையும், கண்ணை எந்த அளவுக்கு மூடுறாரு, வாய் எந்த அளவுக்கு வந்து மூவ்மெண்ட்ஸ் கொண்டு வந்திருக்காருங்கிறதையும் இந்த வீடியோவில் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பாருங்க. Thank you.
வணக்கம், என் பேர் உத்தமன். நான் டிஎன்எஸ்டிசி நடத்துனராக பணிபுரிகிறேன். ஒரு 2 பணிக்கு வரும்போது நாய் குறுக்க வந்து கீழே விழுந்துட்டேன். விழுந்ததில் மண்டையில் சின்ன அடி நரம்பு பாதிச்சிருக்கு. அதில் ஹாஸ்பிட்டலில் போய் வைத்தியம் பார்த்தேன். ஓரளவு நார்மலாக சரி பண்ணி விட்ருக்காங்க. அடுத்து ஃபிசியோதெரப்பி தான் உங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சன் ஃபிசியோதெரப்பி மூலமாக ட்ரீட்மெண்ட்டு இப்போ ஒரு 10 நாளாக எடுத்துக்கிருக்கேன்.
ம்.
இப்போ ஓரளவு என்னால் எல்லா செயல்பாடும் சரியாக நடக்குது.
உங்களுக்கு வரும்பொழுது என்னென்ன ப்ராப்ளம் சார் இருந்ததுங்க?
வரும்போது எனக்கு இந்த ஒரு சைடு புருவம், ஒரு முகவாதம், பக்கவாதம் முகவாதம் இருந்துச்சு.
ஆ. ம்.
இந்த புருவம் தூக்க முடியாது.
ம்.
சிரித்த இந்த வாயில் சைடு மட்டும் வராது. இந்த ஒரு சைடு வேலை செய்யாது. இப்போ ஓரளவு எல்லாமே வேலை செய்கிற மாதிரி நடக்குது.
ஓகேங்க சார். என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் இங்கே கொடுத்தாங்க?
மசாஜு, அடுத்து இந்த பின்னு ஊசி வச்சு பண்ணாங்க.
ம்.
இப்போ உடற்பயிற்சிகள் நிறையா கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
முகத்துக்கான உடற்பயிற்சிகள்
சரிங்க சார். ஓகேங்க சார். சரிங்க சார். இப்போ நீங்கள் திருப்தியாக இருக்கீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது இப்போ?
இப்போ நல்லா திருப்தியாக தெரியுது சார்.
ஓகேங்க சார். இப்படி செய்யுங்க. இந்த மாதிரிலாம் செய்ய முடியுது, நல்லாவே செய்ய முடியுது.
நல்லா சார்.
ஓகேங்க சார். பலூன் ஊதுனீங்களா?
பலன் சார்
முகத்துக்கான பயிற்சிகள் உங்களுக்கு நிறையா கொடுத்தாங்க அப்போனா.
நிறையா கொடுத்தாங்க.
ஓகேங்க சார். சரிங்க சார். வீட்டில் போய் தொடர்ந்து பயிற்சிகள் செய்யுங்க. இன்னும் இருக்கிற மீதி 10% 20% முழுமையாக உங்களுக்கு சரியாயிடும் சார்.
சரிங்க சார். Okay sir.
இப்போ நார்மலாக உங்களால் கண்ணை மூட முடியுது, புருவத்தை நல்லா தூக்க முடியுது.
ஓட முடியுது சார். தூக்க முடியுது.
தூக்குங்க, புருவத்தை தூக்குங்க. ஓகே. ஈ காமிங்க இப்போ. ஓகே, பரவாயில்ல. எல்லாமே ஓரளவு 80% மேலேயே சரியாயிட்டீங்க.
சரி.
ஓகேங்க சார். Thank you sir.